வெற்றிகரமான சத்தியம். கிறிஸ்துவின் வாழ்வும் மரணமும் உயிர்த்தெழுதலும். ஏப்ரல் 22. இறுதிப் புரட்சி. உங்கள் முன்னோர்களால் பாரம்பரியமாய் நீங்கள் அனுசரித்து வந்த வீணான நடத்தையினின்று அழிவுள்ள வஸ்துக்களாகிய வெள்ளியினாலும் பொன்னினாலும் மீட்கப்படவில்லை. 1 பேதுரு 1:18. பல முன்னாள் கம்யூனிச நகரங்களைப் போலவே பிராக் நகரத்திலும் பல்வகை கட்டடக்கலையும் கலாச்சாரமும் காணப்படுகின்றன. சோவியத் கால அரசியலுடன் சம்பந்தப்பட்ட கட்டடங்களை அங்கே காணலாம். 1989இல் செக் குடியரசில் கம்யூனிசம் வீழ்ச்சியடைந்த பிறகு கம்யூனிச சின்னங்கள் அருங்காட்சியகங்களுக்குள் சென்றுவிட்டன. கிறிஸ்துவின் மரணமானது எந்த அரசியல் மாற்றத்தையும் விட மிகப்பெரிய மாற்றத்தை உண்டாக்குகிறது. இயேசு தம் மரணத்தின் மூலம் பாவத்தின் அடிமைதனத்திலிருந்து நம்மை மீட்டெடுத்தார். இது நம்மில் அன்பின் சேவையை உருவாக்க முடியும். நம் புதிய கடமை பற்றி நாம் அலட்சியம் காட்டக்கூடாது என்று பவுல் எச்சரிக்கிறார். கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்களே, ஆகையால் தேவனுக்கு உடையவைகளாகிய உங்கள் சரீரத்தினாலும் உங்கள் ஆவியினாலும் தேவனுக்கு மகிமைப்படுத்துங்கள். 1 கொரிந்தியர் 6:20. சரியான கண்ணோட்டம் இல்லாவிட்டால் ஒரு புதிய எஜமானனுக்கு வேலை செய்வது பாவத்திற்கு அடிமையாக இருந்ததை விட சிறப்பாக இருக்க வாய்ப்பில்லை என்று நினைக்க தோன்றலாம். ஆனாலும் நம் புதிய கடமை சுமையானது அல்ல என்பதை நினைவில் கொள்வது அவசியம். நாம் பரலோக பாடல்களை பாடும்போது நாம் பெற்ற இரட்சிப்பில் களி கூர்ந்து பாடுவோம். தேவரீர் புஸ்தகத்தை வாங்கவும் அதன் முத்திரைகளை உடைக்கவும் பாத்திரராய் இருக்கிறீர். ஏனெனில் நீர் அடிக்கப்பட்டு சகல கோத்திரங்களிலும் பாஷைக்காரரிலும் ஜனங்களிலும் ஜாதிகளிலும் இருந்து எங்களை தேவனுக்கென்று உம்முடைய இரத்தத்தினாலே மீட்டுக்கொண்டு எங்கள் தேவனுக்கு முன்பாக எங்களை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கினீர். நாங்கள் பூமியிலே அரசாளுவோம். வெளிப்படுத்தல் 5:9-10 வசனங்கள். இந்த பாடல் இயேசுவுக்காக பாடப்பட்ட துதியாகும். அவருடைய சேவையில் நாம் மிகுந்த மகிழ்ச்சியை காணலாம். இந்த பூமியை ஆட்சி செய்வதும் அதில் அடங்கும். செயலில் காட்டுங்கள். உங்களுக்கு பிடித்தமான ஒரு வேலையை சந்தோஷமாக செய்யுங்கள். ஆழமான ஆராய்ச்சிக்கு 1 கொரிந்தியர் 7:23, ரோமர் 6:22, 1 கொரிந்தியர் 6:19 வசனங்கள். ஆமேன்.